மகாபெரிவா சரணம். காயத்ரி ஜபம், ஆவணி அவிட்டம், பூணூல், இந்த விஷயங்களை எல்லாம் நாம் வருடத்திற்கு ஒரு முறைதான் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கிறோம் என்ற நிலைமையை சொல்லும் பொழுது மனதிற்கு சிறிது வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த பூணூல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருப்பதால் நமக்கு எத்தனை பாதுகாப்பு அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா அதுக்கு சொல்லக்கூடிய ஜபம், காயத்ரி ஜபம் செய்கிறோமே, அதனுடைய சக்தி என்னவென்றே நமக்கு தெரியாது. அதனால தான் நிறைய பேர் பெருமையாக சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இதை ஹேங்கரில் அப்படி மாட்டியிருப்போம், ஆவணி ஆவிட்டோம்னா எடுத்து போட்டுக்குவோம் அப்படின்னு ஒரு பெருமையாக அவரை சொல்லிக்குவாங்க. கல்யாணத்துக்கு அன்னைக்கு போட்டது இப்போ வந்து இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு கொடுக்க வேண்டும் மரியாதையை நாம் கொடுப்பது கிடையாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். எப்படி சுமங்கலிகளுக்கு, அந்த சுமங்கலி பெண்களுக்கு உரிய அந்த மாங்கல்யம், அந்த மாங்கல்ய சரடு எவ்வளவு பவித்திரமானதோ, எவ்வளவு முக்கியமானதோ, அது போலத்தான் ஆண்களுக்கும் இந்த பூணூல் அப்படின்னு சொல்வது. அப்படி என்ன இதுல இருக்கு அப்படி நமக்கு தோணும். ஏன்னா எல்லாவற்றுக்குமே ஒரு காரணங்களை சொன்னால்தான் இன்றைய தலைமுறையினர் ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா? இதுக்கு அழகா ஒரு கதை இருக்குங்க. திருவனந்தபுரத்துல ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாவும் நோய்வாய்ப்பட்டிருக்கார். அந்த நோய்வாய்ப்பட்டது வந்து கர்ம பலனால தான் வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு நாம் படக்கூடிய துன்பங்கள் அனைத்திற்கும் ஒரே ஒரு காரணம் நம்முடைய கர்மா. அந்த கர்மாவினால் தான் நாம் சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறோம், துன்பத்தையும் அனுபவிக்கிறோம். அவர் இப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இப்படி ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்போ பார்த்தாலும் அப்படியே நினச்சிக்கிட்டு இருப்பாராம். கடவுள்கிட்ட இப்படியே வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருந்தாராம். ஒரு நாள் தூங்குறப்ப அவருடைய கனவுல ஒரு பெரிய உருவம், வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் ஒரு பெரிய உருவம் வந்து நின்னுச்சாம். அது சொல்லுச்சான், ஹே ராஜா, நீ படுற கஷ்டத்துக்கு துன்பத்துக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், உன்னுடைய கர்ம பலன். நீ வேணா உன்னுடைய கர்ம பலனை யாருக்காவது நீ தானம் செய்தால் உன்னுடைய இந்த நோய் வந்து தீரும். இது எப்படி தானம் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எள்ளு இருக்கு இல்லையா, அந்த எள்ளினால் ஒரு பொம்மை செய்து அந்த பொம்மை முழுவதும் தங்கத்தால் நிரப்பி அதை ஒருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். அந்த தானம் பெறுபவர் நன்றாக மந்திரம் ஓதத் தெரிந்தவராக இருக்க வேண்டும். ஆனா கொடுக்கும் பொழுது என்ன சொல்லணும், இதை பெறுவதால் இந்த விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுச்சு. ராஜா வந்து கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. இந்த விஷயம் அவர் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்த நாள் அதே மாதிரி ஒரு பொம்மையை தயார் செய்கிறாரு. அதுல வந்து தங்கத்தை எப்படி போடுறாரு அப்படின்னா, ஒரு துவரம் பருப்பு மாதிரி சின்ன சின்னதாக தங்கம் போட்டு போட்டு அதை நிரப்பிடுறாரு. நிரப்பின உடனே ஒரு பூரா தண்டோரம் அடிக்கிறாங்க. யார் ஒருவர் நன்றாக மந்திரம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து இதை பெற்று செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை பெற்றுக்கொள்வதால் ராஜாவினுடைய நோய் கண்டிப்பாக அந்த கர்ம பலன் அவர்களை வந்து தாக்கும். ஆனால் அவர்களுடைய மந்திரம் சரியானதாக இருந்தால், அவர்கள் கற்றுக்கொண்ட மந்திரத்தை அவர்கள் சரியாக சொல்லி இருந்தால் அவர்களை அது ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே எத்தனை பெரிய பண்டிதர்கள் எல்லாம் நல்லா சொல்றவங்க கூட ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப இது வந்து நம்ம கிட்ட வந்து நமக்கு ஏதாவது ஆகிவிட்டால் எத்தனை நாட்களாக நாம் மந்திரத்தை சரியாக சொல்லவில்லை என்றுதானே அர்த்தம். அப்ப நாம கற்றுக்கொண்ட மந்திரம் சரியாக கற்றுக்கொண்டோமா, சொன்னதை தெளிவாக சொன்னோமா அப்படின்னு அவங்களுக்கே அவங்களுக்கு மேல பயம் வந்துருச்சு. அப்ப யாருமே இது வாங்க வரல. இது அப்படியே ஒவ்வொரு நாட்டுக்கா போகுது. அடுத்த நாட்டுல இருந்து ஒரு பிராமணர் வருகிறார். அவர் வந்து வந்த உடனே ராஜா கிட்ட, ராஜா நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னோம்னா ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். அவர் என்ன செய்கிறார், அது போல செய்து வைத்திருந்த அந்த பொம்மையை அவருக்கு தானம் செய்கிறார். தானம் செய்த உடனேயே அவருடைய உடல்நிலை நன்றாகி விடுகிறது. இப்ப தானம் பெற்றுக்கொண்டார் இல்லையா, அவர் அந்த உருவத்தை பார்க்கிறார். அந்த உருவத்துக்குள் அந்த கர்மம் இருக்கு இல்லையா, என்ன கர்மம் செய்தாரோ அந்த கர்ம பலன் எல்லாம் சேர்ந்து ஒரு உருவமாக அவரிடம் பேசுகிறது. அதையே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அது முதலில் என்ன செய்கிறது அப்படின்னா மூன்று விரல்களை காண்பிக்கிறது. அவர் என்ன தலையாற்றார், முடியவே முடியாது அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக அது இரண்டு விரலை காட்டுகிறது. அப்பொழுதும் அவர் முடியவே முடியாதுன்னு சொல்றார். கடைசியா ஒரு விரலை காட்டுகிறது. அவர் வந்து பார்த்துட்டு யோசிச்சு பார்த்துட்டு சரி போனால் போகிறது கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னவொடனே அந்த உருவம் என்ன பண்ணுச்சான், அவருடைய காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு போயிருச்சான். அப்ப ராஜா மற்றவங்க எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியலையே, மூணுன்னு வருது, இவர் முடியாதுங்கிறாரு, ரெண்டு அப்படிங்கிறதுக்கு முடியாதுங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னா அவர்கிட்ட கேட்டோன்னே, இல்லை ராஜா அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா உன்னுடைய கர்ம பலனையும் நான் வாங்கிக்கிறேன், அது மட்டும் கிடையாது, நீ தினமும் காயத்ரி ஜபம் செய்கிறாய் இல்லையா, அதுல மூன்று பங்கு எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சான். அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நான் தலையாட்டினேன். சரி இரண்டு பங்காவது கொடேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதற்கும் முடியாதுன்னு சொன்னேன். சரி ஒரே ஒரு முறை சொன்னதன் பலனையாவது எனக்கு கொடேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரி போனா போ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். ஆக காயத்ரி ஜபத்தினுடைய சக்தி இதுதான். அது நம்மை காக்கக்கூடிய கவசமாக இருக்கிறது. அதற்காகத்தான் அந்த காயத்ரி ஜபத்தை சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துறாங்க. பூணூல் போட்ட பிறகு அதை விடாமல் ஜபிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுதான் நமக்கு ஒரு கவசமாக இருக்கிறது. ஒவ்வொரு வீடுகளிலும் பார்க்கும் பொழுது எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கிறது என்றால் இந்த ஒரு விஷயத்தை நாம் பின்பற்றாமல் இருப்பதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும். ஆக எல்லாரும் இனிமேலாவது எல்லா ஆண்களும் இந்த பூணூல் போட்டு கொண்டிருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக தினமும் காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும். அதனுடைய சக்தியை கவசமாக வைத்து நாம் நம்மை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். மகாபெரியவா சரணம்.